விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் பன்னிரெண்டாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது பதட்டத்தை குறைக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். சந்திராஷ்டம் உள்ளதனால் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். மனம் ஒரு நிலை இல்லாமல் பதட்டமாக இருப்பதனால் யாரிடத்திலும் குடும்பத்திலும் சரி வெளியிடத்திலும் வாக்குவாதம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருடன் சிறிய வாக்குவாதம் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையும் சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது தனிப்பட்ட முறையில் செல்வாக்கை கூடும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய நாள். பணம் சம்பந்தப்பட்ட நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒன்று தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் விஷயத்திலும் அரசு துறையிலும் அரசியல்வாதிகளும் சிறிது கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி மட்டும் கூடாது. துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் அதே விஷயத்தில் ஆராய்ச்சி கூடவே கூடாது. குடும்பத்திலோ பிள்ளைகள் விஷயத்திலோ அந்நியர் தலையீடோ யாருடைய ஆலோசனையோ ஏண்டா இதை பண்ணோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உறவு முறையில் நன்மையும் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் நன்மையும் அனுகூலத்தை பெற்றுத்தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. தொழிலில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு மேலதிகாரிகளுக்கும் முதலாளிகளுக்கும் உங்களுக்கு இருந்த மனக்கசப்பை தீர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக எதிர்பார்க்காத நன்மைகள் கண்டிப்பாக வரும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், பெற்றோர் பெரியோருடன் உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். தொழில் ரீதியாக நன்மைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான ஆச்சரியமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, முதலீடுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். லாபத்தை சரியாக பயிலக்கூடிய அமைப்பு காணப்படும். உறவு முறையில் இருந்த மன வருத்தம் தீரக்கூடிய நாள். புதிய முதலீடுகள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களுக்கு பிறகு மன நிம்மதியுடன் குடும்பத்தாருடன் பேசக்கூடிய பிராப்தம். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணம் வரவேற்கத்தக்க அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்த மன அழுத்தம் தீரக்கூடிய நாள். டக்கென்று எடுக்கக்கூடிய விஷயம் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பதும், கணக்கு வழக்கு தஸ்தாவேஜுகளை சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், கடைசி நேரத்தில் கிளம்பி அவசர அவசரமாக பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்வதும் நன்மை தரும். அதே சமயம் எதிர்பார்த்த பணவரவோ முதலீடோ அசையாமசைய பொருள் சேர்க்கையோ வாகன அமைப்பில் மாற்றங்களோ நிறைவேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரக்கூடிய பிராப்தம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியமும் விசேஷமும் ஏற்படும். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீர்வது பேர் சந்தோஷத்தையும் பேராச்சரியத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய அறிமுகங்களில் சிறிது கவனம். பயணங்கள் சமயத்தில் உடைமைகள் பத்திரம். விலை உயர்ந்த பொருட்களை கையாளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். புதிய அறிமுகத்தில் அதிக எச்சரிக்கை. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.